ஹலோ, இன்னைக்கு வந்து ஒரு மிளகு ஜீரக ரசமும் பருப்பு தொகையலும் ரெண்டுமே இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். ஏன்னா இந்த ரசம் வந்து இந்த அலுமேலு மங்காபுரத்துல நாங்க ஒரு முறை சாப்பிட்டோம், இதே டேஸ்ட்ல தான் இருந்தது அதுவும். அப்புறம் இந்த பருப்பு தொகையல் வந்துட்டு என்னன்னா எல்லாரும் துவரம் பருப்பு வச்சு அரைப்பா. எங்க அம்மா வீட்டுல எப்படின்னா கடலை பருப்பு வச்சு அரைப்பா. அது ரொம்ப டேஸ்டா இருக்கும் ஒரு மாதிரி. இது கொஞ்சம் ஒரு நாளைக்கு டிஃப்ரெண்டா பண்ணலாம். இந்த ரசத்துக்கு இப்ப தேவையான சாமான்லாம் சொல்றேன் பாருங்க. இதுக்கு நல்லா ஒரு அஞ்சு பேருக்கு ரசம் பண்ண போறோம். அதனால இது வந்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளி எடுத்து வச்சிருக்கேன். அடுத்து அதுக்கு ஒரு நன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு. அப்புறம் வறுக்கிறதுக்கு என்ன சாமான்னா ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு கால் ஸ்பூனுக்கு மிளகு, பெருங்காயம், கட்டி பெருங்காயம் எடுத்து வச்சிருக்கேன். அதை அப்புறம் ஜீரகம் பச்சையா போட்டுக்கணும் அரைக்கும் போது. இதை எதுல வறுக்கணும்னா ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டாலே போதும், எதேஷ்டம் அதுக்கு விட்டு அந்த நெய்யில தான் இதை வறுக்கணும் இந்த சாமானை. அப்புறம் தாளிச்சு, அப்புறம் தேவையான அளவு உப்பு, அப்புறம் வந்து கடுகு, தாளிச்சு கொட்டை கடுகு. இதுக்கு மிளகா வத்தலே வைக்கல பாருங்க. ஏன்னாக்க நாங்க வந்து இதுக்கு வந்து இந்த குழம்பு மிளகா அப்படி இந்த பாருங்க, இதாலே ஒரு ஸ்பூன் போட்டா போதும். அந்த அஞ்சு பேர் ரசத்துக்கு இப்படி நல்லா ஒரு ஸ்பூன். அவாவாத்து குழம்பு மிளகா அப்படி இருக்கு இல்லையா, ரசப்பொடி வேண்டாம், குழம்பு மிளகா அப்படியே போடலாம். சுட்டு மஞ்சப்பொடி கலருக்காக. தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சிருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி. இதுதான் இதுக்கு தேவையான சாமான்கள். ஃபர்ஸ்ட் இலுப்பச்சட்டியில வந்து காயட்டும். இலுப்பச்சட்டி காஞ்ச உடனே இதெல்லாம் வறுத்துப்போம். அது காயறதுக்குள்ளேயும் இப்ப பாருங்க, அந்த புளியை நான் வந்து கரைச்சி வடிகட்டி வச்சிருக்கேன். இப்ப இதுல உப்பை போட்டுற போறேன். சுட்டு மஞ்சப்பொடி, அப்புறம் இந்த குழம்பு மிளகா பொடி பாருங்க, ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகா பொடி, அவ்வளவுதான் இதுக்கு போட வேண்டிய ஐட்டம். அடுத்து இந்த தக்காளி பழம் நாலு பச்சையா கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சம், அப்புறம் இறக்கச்சே கொஞ்சம் பச்சையா போடுவோம் இந்த கொத்தமல்லியை. இப்போ இதெல்லாம் போட்டாச்சுமா. இப்போ போட்டதை அடுப்பில் எடுத்து வச்சிடலாம். இது பாட்டுக்கு இந்த இந்த புளி வாசனையும் அந்த மிளகாப்பொடி வாசனையும் போனோமோ இல்லையோ, அது கொதிக்கட்டும். இப்போ இதை அடுப்பில் வச்சுடுறேன் நான். இது ஒரு கொதி வரட்டும் நல்லா. இப்போ இந்த இலுப்பச்சட்டி காஞ்சு கொடுத்து இது பாருங்க, இதுக்கு ஒரு ஸ்பூன் தான் விட்டுருக்கேன். ஃபர்ஸ்ட்டு இந்த பெருங்காயம் போட்டு பொரிச்சு விட்ருவோம் ரெண்டு நிமிஷம், ஒரு நிமிஷம். அப்புறம் இந்த துவரம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லா சிம்மிலே வச்சுக்கோங்க அடுப்பை. அடுத்து நல்லா இதில் வந்து இவ்வளோ மிளகு, இந்த அஞ்சு பேர் ரசத்துக்கு இது போதும். ஒரு கால் ஸ்பூன் போட்டிருக்கேன் மிளகு. இது ரொம்ப நல்லா கோல்டுக்கெல்லாம் நல்லா கேட்கும் இந்த ரசம்.
இப்போ இந்த மிக்சி ஜாரில் இதை போட்டுப்போம். இதுக்கு பாருங்க, நான் ஒரு முக்கால் ஸ்பூனுக்கு ஜீரகத்தை போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து ஃபர்ஸ்ட் க்ரஷ் பண்ணிட்டு சொட்டு ஜலத்தை விட்டு அரைச்சுன்னு வந்துடலாம். கொரகொரப்பா தான் வரும். ஏன்னா நம்ம கம்மி குவான்டிட்டி அரைக்கிறோம், அதனால அந்த மனம் போதும். அந்த கொரகொரப்பா அரைக்கிற அளவு போதும், நைஸாலாம் அரைக்க வேண்டாம். இது இப்போ இந்த சாமான்லாம் வருத்தமோ இல்லையோ, பூண்டு பொடிக்கிறவா இதுக்கு ஒரு ஒரு மூணு பல்லு போதும், அதுக்கு மேல வேண்டாம். மூணு பல்லு பூண்டை உரிச்சு அதோடய போட்டு வதக்கி அதையும் அதில் அரைச்சிடணும், அவ்வளோதான். அதோடய சேர்த்து வறுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க அந்த பூண்டை, அதையும் அதோட சேர்த்து அரைச்சி அதில் விட வேண்டியதுதான் ரசத்துல. பூண்டு பிடிக்கிறவா சேர்த்துக்கோங்க, இன்னைக்கு நாங்க போடலை. பத்தியில இந்த அளவுக்கு தான் இது பொடியாகும். இப்போ இது கொஞ்சோண்டு ஜலத்தை விட்டு அரைச்சுன்னு வந்துடலாம். அப்ப கூட இந்த மாதிரி கொர கொரப்பா தான் இருக்கும், பரவாயில்ல, அப்படிதான் இருக்கணும். அதுக்கு இதெல்லாம் இந்த தக்காளியெல்லாம் அதை வெந்து கொடுத்து போதும். இன்னும் அதை கொதிச்சு இது தண்ணி விட்டு வளாவி அந்த சூட்டில் இன்னும் இதுவாயிடும். போதும், ஒரு அஞ்சே நிமிஷம் தான் கொதி. இது கடகடன்னு பண்ணிடலாம் அந்த ரசத்தை. இப்போ பாருங்க, இப்போ என்ன பண்ண போறேன், இதை அரைச்சோம் பாருங்க, அதை அதில் விட வேண்டியது. இதை பார்த்தீங்களா, இப்பதானே கொதி வந்தது, அப்படியே தண்ணியை விட்டு வளாவிடலாம். அது ரொம்ப நேரம் கொதிச்சு மருகணும்னு அவசியமே இல்லை. அவ்வளோதான் ஆயிடுத்து ரசம். ஒரு அரை ஸ்பூன் நெய்யை விட்டுட்டு கடுகை தாளிச்சு கொட்டிட்டு பச்சையாக கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டால் நல்லா இருக்கும். இது தாராளமாக நாலஞ்சு பேர் விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்களா, நாலா பக்கமும் அப்படியே லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சுடுத்து பொங்கி வந்துடுத்து. அவ்வளோதான், இது இறக்க வேண்டியதுதான். இறக்கிட்டு இதை தாளிச்சு கொட்டிடலாம். இலப்ப சட்டியில் சும்மா ஒரு ஸ்பூன் விட்டா போதும், அவ்வளோதான். கடுகு வெடிச்சு கொடுத்து இப்போ இதில் கொட்டிடுவோம். இப்போ இந்த பருப்பு தொகையிலுக்கு தேவையான சாமான்கள் சொல்கிறேன் பாருங்க. இந்த கப்பால் ஒன் தேர்ட் கப், இதால் ஒரு கடலைப்பருப்பு எடுத்துருக்கேன். ஏன்னா நான் இன்னைக்கு நாலு பேர் திட்டத்துக்கு சொல்கிறேன். நான் ஒரே ஒரு மிளகா போதும். அப்புறம் ஒரு இந்த பாருங்க, ஒரு இருபது மிளகு இது போதும். ரொம்ப காரம் வேணாம். ஏன்னா இதை வந்து ரசத்தை பிசைஞ்சுண்டு இந்த தொகை அந்த தொகையில தொட்டுண்டு நாக்கில் ஈசிண்டு அந்த ரசத்தை சாப்பிடுவோம் இல்லையா, அதனால ரொம்ப காரம் வேண்டாம். இவ்வளோ போதும் இந்த மிளகு. இது பருப்பு கேஸுன்றதால சொட்டு பெருங்காயம், உப்பு, ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் வச்சிருக்கேன். சிலர்லாம் வைக்க மாட்டாங்க தேங்காய், நாங்கள் வைப்போம். இது கொஞ்சோண்டு இந்த பாருங்க, அந்த மெஷர்மெண்ட்டுக்கு இவ்வளோதான் தேங்காய். இதை என்ன பண்ணணும்னா நெய்யில் ஒரே ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டு வருதா எதேஷ்டம். அது நல்லா அந்த நெய்யில் வறுத்துட்டு பண்ணும்போது அந்த மிளகோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும், பருப்பும் வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்க, இதில் ஒரே ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன், சின்ன ஸ்பூனால். இது காஞ்ச உடனே இந்த பெருங்காயம், மிளகு, மிளகு வெடிக்கும் பார்த்து, இந்த ஒரு மிளகா. இதுக்கு புளியெல்லாம் வைக்கக்கூடாது, புளி வச்சா தேங்காய் தொகையில் மாதிரி ஆகிடும். அப்புறம் இந்த மிளகாவை எடுத்துக்குவோம். மிளகு பெருங்காயத்தை கூட நான் எடுத்துட்டேன். அடுத்து இந்த கடலப்பருப்பை போட்டுக்குவோம். சிம்மில் வச்சு வறுக்கலாம். நெய்யில் வறுத்தா தான் இது டேஸ்டியாக இருக்கும். அப்படி வேணாங்கிறவா நார்மல் குக்கிங் ஆயிலில் கூட வறுத்துக்கலாம். இது என்ன சும்மா ஒரு அரை ஸ்பூன் விட போகிறோம் நெய், அதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ இதை ஃபஸ்ட்டு க்ரஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். உப்பு இந்த மாதிரி கொஞ்சம் ஜலத்தை விடாமல் அதை இது பண்ணிட்டேன், பொடியாக்கிட்டேன். இப்போ இந்த தேங்காய் துருவல் போட்டு இப்போ சொட்டு ஜலத்தை விட்டு அரைச்சிட்டு வர போகிறோம். பார்த்தல, இந்த மாதிரி அரைச்சிக்கணும். மட்டு மட்டா ஜலத்தை விட்டு டப டபன்னு விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டா இது இந்த பதம். அப்போதான் அது நாக்கில் ஈசிக்க நல்லா இருக்கும், வாகாவும் இருக்கும். அதான் இது நல்லா நாலு பேர் தொட்டுக்கலாம்.
இப்போ இந்த ரசமும் தொகையலும் ரெடி ஆயிடுத்து. நம்ம அந்த ரசத்தை நல்லா சுட சுட சாத்துல பிசைஞ்சுண்டு வேணுங்கிறவ நெய் விட்டுக்கோங்க, இல்லாட்டா ஆல்ரெடி இதுலயே நெய்யை விட்டு இந்த தொகையில வறுத்துருக்கோம், ரசத்துக்கு தாளிச்சு கொட்டியிருக்கோம், அதுக்கு வறுக்கிறதும் நெய்யில் வறுத்துருக்கோம். வேண்டான்றவா விட்டுருங்கோ. விட்டு அந்த ரசத்தை நல்லா பிசைஞ்சுட்டு இந்த தொகையில ஓரமாக சொட்டு வச்சுட்டு சாப்பிட்டா இது ஒரு பத்திய சமையல் கூட சொல்லலாம். ரொம்ப ஜோராக இருக்கும், நல்லா இருக்கும். நாங்கெல்லாம் சின்ன வயசுல என்ன பண்ணுவோம்னா, அப்போ இந்த மிளகு ஜீரக ரசம்லாம் கொஞ்சம் காட்டாக இருக்கும் இல்லையா, அதனால இந்த ப இந்த தொகையில பிசைஞ்சுட்டுருவோம். பிசைஞ்சுட்டு நடுவில் குழி மாதிரி பண்ணிப்போம். பண்ணிட்டு இந்த மிளகு ஜீரக ரசத்தை அது நடுவில் விட்டுருவோம். சொட்டு சொட்டா அதில் அப்படியே கலந்து கலந்து சாப்பிடுவோம். அப்புறம் எங்கள் அம்மா வெத்த குழம்பு கூட இதை பண்ணுவா. வெத்த குழம்பு பண்ணுற அன்னைக்கு நாங்கள் அதே மாதிரி தான் இந்த இதை பிசைஞ்சுட்டுருவோம். பிசைஞ்சுட்டு அவள்லாம் பெரியவாள்லாம் வந்து தொ குழம்பு பிசைஞ்சுட்டு இந்த தொகையில தொட்டுப்பா. நாங்கெல்லாம் என்ன பண்ணுவோம்னா இந்த தொகையில பிசைஞ்சுட்டுருவோம். பிசைஞ்சுட்டு சொட்டு குழம்ப ஓரமாக விட்டுட்டு அதை தொட்டு தொட்டு சாப்பிடுவோம். அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். அதான் அவாவா நாக்கு ருச்சிக்கு ஏற்ற மாதிரி சாப்பிட வேண்டியது. அப்போ குழந்தைகள் அதனால காரம் ஆகாது, அதனால அப்படி சாப்பிட்டோம். இப்போ அவாவா சௌரியப்படி எப்படி வேணுமோ அப்படி சாப்பிட்டுக்கலாம். எல்லாரும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. அதுல துவரம் பருப்பு வாசனை தூக்கலா தெரியுற மாதிரி இதுல வந்து கடலப்பருப்பு வாசனை மிளகு வாசனை தூக்கலா தெரியும். இது ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க, எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா நிஜமாவே எல்லாரும் அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல போடுங்க எப்படி இருந்ததுன்னு. எல்லாரும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.